தயாரா?
அதுவா நம்ம முதல் உணவு? அருமை.
என்ன மணமகளாக ஒருத்தி இருந்தால் விஷமகா. எவ்வளவு சீக்கிரம் இதை முயற்சிப்பது?
நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். எங்கள் நீதிமன்றங்களில் பூட்டப்பட்டுள்ளது. இங்கு இருந்து வெளியேறுங்கள். இதை
அலெக்ஸ், நீ சரிதான்.
நான் கேட்க அற்புதமாக.
தொடங்கலாம். ஆனால் நான் ஒரு கவலை எடுத்துக் கொள்ளலாம். ஆஃப், எனக்கு ஏதும் செய்ய அனுமதி இல்லை என தெரிகிறது. ஏமாற்றம். ஆனால் நான் இதை ஏற்கப் போவதில்லை. எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முயற்சிக்கலாம்.
நீங்கள் அதை செய்ய முடியாது.
அவர் ருசியாக இருக்கிறது.
இதை அர்ச்சகர் டபிள்யூ செய்ய துணியாது. இல்லையெனில் நான்
ஒரு பங்கா குறைக்க முடியுமா?
அப்படி என்றால் அவர்
வேண்டிய விஷயம் மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு இன்னும் வேண்டும். வசீகரம். அது சுத்தமாக இருந்தால் நீங்கள் அதை முடிவற்ற நக்கலாம். ஓ, மிக்க நன்றி அலெக்ஸ். என் முறை. மில்லர் சொல்வது சரி. இன்றைக்கு உனக்கு போதும்.
வீடியோவை எப்படி அவளுக்கு தான் சிறப்பாக தெரியும். நான் ஒண்ணு உண்பேன்.
இல்லை, உங்களை பற்றி தெரியவில்லை. ஆனால் என்னிடம் உணவும் இருக்கிறது. வாவ், இது ருசியாக இருக்கிறது. இப்போது நான் நிச்சயம் நிறுத்த முடியாது. இதை காண முடியவில்லை. அந்த உருண்டையை அவளெல்லாம் சாப்பிடுவதற்கு முன்னரே நாமே நடப்போம்.
எங்களை மகிழ்வாக வைத்திருங்கள்.
இல்லவே இல்லை, நான் பகிர்ந்து கொள்வதில்லை.
நான் எல்லாற்றையும் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்.
எனக்கு தெரியவில்லை.
ஆமா,
அவனுக்கு ஒரு
நீ இதிலேயே நுழைஞ்சிட்டியா? அது நகைச்சுவையா இருக்கிறது. என்ன செய்யற மெல்லா?
ஆத்திரம்தான்.
என்ன? சரி, நாம் அங்கே செல்வோம்.
அது எல்லாம் அதுக்காகவே மாத்திரம்.
தயவு செய்து என் சேனலை பார்வையிடுங்கள். என் கண்களுக்கு நம்பிக்கையே இல்லை.
நான் இதை பிடிக்க எப்படி என்று சொல்ல முடியாது.
இது எதையாவது தாண்டியது.
நான் இதை பிறகுதான் வீசியது.
அது அதிசயமாக இருக்கின்றது.
அவர் மிகவும் சிறியவர்.
அருமையானது.
நீங்கள் உங்கள் கைகளால் பூனைகளை கட்டுக்குள் கொண்டு வரக்கூடாது. நன்றாகவே நான் ஒரு படுக்கை அமைத்துள்ளேன். நாம்
அவர்களின் விரலை பற்றி பொறிகளிட்டு விடலாம்.
நீ என்ன செய்கிறாய்?
அம்மா, அலெக்ஸ் மீதான அட்டை வைத்ததற்கு மிகவும் நன்றி.
இதோ உங்களுடையது மிகவும் சிறந்தது.
அவர் மதுவில் மயங்கியுள்ளார்.
தயவு செய்து அதில் என்ன இருக்கிறது என பார்ப்போம். அபாரமானது. நான் கள்ளிக்காட்சியை தொட வேண்டியதில்லை.
இன்னும் இல்லை. அதை நான் நக்க வேண்டும். அதை நான் பார்க்க வேண்டும். எனக்கு அதை பார்ப்பதில் மிகவும் விருப்பம். அதை செய்துவிடுமில்ல.
நான் ஒரு பெரிய வேலையாள் நட்சத்திரம்.
ஓ இல்லை, செய். அதை உனக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன்.
நான் ஒரு வேலையாள் நட்சத்திரம்.
ஓ, அந்த போதும்.
நான் ஒரு வேலையாள் நட்சத்திரம்.
என் தலையில் 5 பிளவுகள் போட்டு பதுங்கிப்பார். விளையாடி யாருக்கு தொடங்க வேண்டும் என்று நேர்மையாக முடிவு செய்யுங்கள்.
அது ஒரு கெட்ட யோசனை அல்ல. அதை முயற்சிப்போம். ஜூலி, நீ முதலில் செல்.
ஓ, என்ன நடக்குது?
அலெக்ஸ், நீ ஏன் அதை பரிந்துரைத்தாய்?
என்ன நடக்குது?
நாங்கள் உன்னின்றி அதை செய்ய முடியும். அது மிகவும் மோசமாயிற்று. அது என் நாகத்தில் முழுவதும் சீராய்த்து விட்டது. பாரு, அதில் ஊசிகள் இருக்கின்றன. எவ்வளவு பயங்கரம்! நான் வெறும் அசிங்கப்படுத்தினேன். நீ நம்பினாயா? வயிறு குலுக்கக்கூடியது கிடையாது ஜூலி.
வீட்டுக்கு போய் குடிப்போம், பின்னர் திரும்பி போவோம்.
மறுபடியும் நக்கி பாரு. மீண்டும் அல்ல. ஓர் நிமிடம், எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. நாம் கற்றாழையை கைய வேண்டும். அதற்கு பிறகு அது ஆபத்தற்றதாக மாறிவிடும். எனக்கு தோன்றுகிறது இந்த சுமை மிகவும் பலவீனமாக இருக்கிறது. நான் ஒரு குழாய் எறிவேன். அருமை, அது எனக்கு இயங்குகிறது.
ஓ my God, எனக்கு தெரியாது.
அந்த வழியில நான் ஊசிகளை கண்டிப்பாக சமாளிக்கலாம். கைஸ், பாருங்க, இது வேலை செய்கிறது. என்னை இந்த மாதிரி இருக்க நான் விரும்புகிறேன். நான் ஒரு காக்டஸ் மகா படத்தளவாளராகலாம். அது போதும். எல்லா ஊசிகளும் எங்களுக்கு பறக்கின்றன. நீங்க அங்க என்ன சொல்றீங்க? ஓ, அது சற்றே அசௌகரியம்.
நீங்க என்ன அப்படிதான் வாங்க, நடிகர்களைப் போலவே.
சரி சரி
கவலைப்படாதே, இனி டேக்வாண்டோ செய்வது கடினமில்லை.
சரி, நான் திரும்புகிறேன்.
இந்த படத்தை பார்க்குவது மிகவும் நகைச்சுவையாக உள்ளது.
நான் என்னை சுகமாக்குவேன்.
நீங்களே உங்களை எப்படி நேசிக்கிறீர்கள்?
அதிகம் விழுந்தது. உங்க பயன்பாட்டுக்காக மேற்பரப்பின் ஆயுள் நீண்டிருக்க.
இதோ கேர் ரிப்ளேஸ் as the green coin.
நான் அதை திறந்து விடுகிறேன்.
இது ஒரு பெரிய சூப்பர் சூப்பா.
அற்புதம். அருமை, இது ரொம்ப பெரியதா இருக்கிறது.
நான் அதை செய்ய முடியாது. அதை நக்குவோம். நம்முடைய வெளியீட்டுக்கு அனைத்து கார்டுகளையும் கலக்குவோம்.
இப்போது நாம் ஒரு எதிர்காலத்தை பற்றி சிந்திப்போம்.
அது நீதி.
ஆனால் முதலில் இத கேட்போம்.
சிறப்பு. நான் ஒரு லாலிபாப் சாப்பிடலாம்.
நான் ஒரு ஹாட் பாய்ஸ்.
நல்லா அதை முயற்சிக்கணும்.
நான் ஒரு ஹாட் பாய்ஸ்.
ஏ, நான் ஒரு டியூபாவை பிசக்க முடியும்.
நான் ஒரு சூடான பையன்.
கோபப்படாதே மில்லர், இது உதவி தரவில்லை. இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு விட்டது.
மன்னிக்கவும் அலெக்ஸ், ஆனால் நான் ஆரம்பிக்கிறேன்.
சரி, நான் உங்களுக்கு ஒத்து போகிறேன். ஆஹா, நீங்கள் என்னிடம் அன்பழகியை எறிந்தீர்களே.
நான் தவறவிட்டேன்.
ஹா, ஜூலியா கிராமலை கடிக்க முடியாதாம்.
நான் ஒரு குளிர்ந்த பாலகன்.
நீ என்ன செய்கிறாய்? அவள் தன் அறிவை இழந்து விட்டாள் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் முடியாது.
அதை பற்றி பார்ப்போம். நான் அலட்சியம் கொள்ளிருவேன்.
கோடைக்காலம்.
அந்த அலட்சியம் என்னை நடுங்க வைத்திருக்கிறது.
நிதானமாக இரு ஜுவல். நான் வேண்டுகிறேன். முடியாதே, துணியை அறுக்கவும். உன் திட்டம் முற்றிலும் தோல்வியடைந்தது. எனக்கு லாலிபாப் கொடு.
அதுதான்.
அதை எப்படி கையாள வேண்டும் என்று உனக்கு தெரியும். நானும் அதை பருக முடியும்.
இது ஊசும் நேரமாகவும் இருக்கும் போலிருக்கிறது. என்ன செய்வது எனக்கு தெரியவில்லை. நாம் மெடிகேர் செல்ல முடியுமா? வேண்டாம். அடுத்தது என்ன? நான் ஒரு சிறிய தூக்கம் பெற முயற்சிக்கிறேன். இல்லை, அது வேலை செய்யவில்லை. அலெக்ஸ், யாரோ இங்கே தூங்குகிறார்கள். அதை சற்று விரைவாக செய்வோம். அங்கே என் லாலிபாப். தயவு செய்து, நான் அதை எடுக்க முயன்றல்ல. உங்களுக்கு ஒரு சிறிய உதவி செய்யவே நினைத்தேன்.
குற்றச் செயல். இது எனக்கு கிராமல்களை மிகவும் வேகமாக சாப்பிட வைக்கிறது.
என்ன?
அது சுருக்கமாகிக் கொண்டிருக்கிறது. அதிகம் எதுவும் இல்லை.
அது என்னால் கண்டுபிடிக்க முடியும். எனக்கு லாலிபாப் கொடு. இது எவ்வளவு சிறியது. நன்றி அலெக்ஸ்.
அதாவது இதுவே மிச்சம் இருக்கிறது என்று நன்றி கூறுங்கள்.
இதற்குள் கரமலில் தவிர வேறொன்றும் உள்ளது. கிடைத்துள். இது ஓ, அருமை.
இது இன்னும் என்ன?
இது போதும் ஜூலி, நீ இவ்வளவு பெரிய குதூகலங்களை ஊதக்கூடாது.
பாபிள் பார்ட்டி. அலெக்ஸ், இது ஒரு சவாரி போல தெரிகிறது.
சில்லி சுவை கும்பாசையில் சிக்கிக் கொண்டது.
உனக்கு என்ன சிரமம்?
என்ன? இது மோசமான வாசனை போல இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கவில்லையா?
எனக்கு நினைக்கிறேன் இந்த ராஞ்ச் மூடியின் கீழிருந்து வருகிறது. ஹா, நான் மிகவும் தாமதமாகிவிட்டேன். நீ சொல்லுவது சரியே. அங்கே வெளியே என்ன இருக்கிறது என்பதை நினைக்க பயமாகிறது. நம்ம மூடியை எடுத்து விடலாமா? நம்ம மூச்சு திணறுவோமா? ஆனால் அந்த மீனை நாம் தேடவே வேண்டாமா என்று நம்மால் நினைக்க முடியும் இல்லை. அதனால் நாமும் சீக்கிரத்தில் துவங்கினாலே மேல். ஓ, அதை நான் உடைக்க வேண்டும். அதை நான் கடிக்க வேண்டியுள்ளது.
எனக்கு வனிலா தேவை என்று நினைக்கவில்லை.
நீ எவ்வளவு பயமாக இருந்தாலும் அலெக்ஸ், நான் ஆரம்பிக்கிறேன்.
எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறேன்.
மீனை பற்றி விளக்குவது நல்லதல்ல. அதை பற்றி சுவைக்கும் எண்ணத்தை மாற்றுகிறாயா? அப்படியானால் செய்ய மாட்டேன். சரியா?
நாம நடந்து கொள்ள நல்லா தான் இருக்கணும்.
என் மனது ஒரு காட்சி பொம்மையா? நான் விரும்பவில்லை.
ஏன் இல்லையா? ஏனால் எனக்கு பயமாக இருக்கிறது. ஆனால் நான் கோழை இல்லை. நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். அலெக்ஸ் போக மாட்டான்.
உங்களுக்கு ஒத்துதேர்வை முடிக்க உதவுகிறேன்.
அவர் என்னை பழக அழைக்கவில்லை. சரி, இப்போது உன் முறை. இதிலிருந்து நான் தப்பிக்க முடியவில்லை.
பிறகு பார்க்கலாம்.
நீ ஏன் அதை செய்தாய் ஜூலி? அது அருவருப்பானது.
இல்லை, ஓடாதீர்கள்.
நீ சரியா?
என்ன?
அமைதியாக இரு, எதையும் தொடாதே.
முதல் சுற்றில் எனக்கு சுவையான பான்கேக் தயாரிக்கவும்.
அது முடிந்துவிடும்.
எளிதாக கை எனக்கு உதவும்.
சரி ஃபேரனே, அப்பா பாட்டி தவிர உனக்கு சுவையான தோசைகள் யார் சமைப்பார்கள்? யாரும் இல்லை. நீ குழந்தையாக இருந்தபோது இருந்து நான் உனக்காக அவற்றை சுடுகிறேன். எனக்கு சிறந்த சமையல் முறை தெரியும். எவ்வளவு சுவையாக மணக்கிறது.
கை, எனக்கு கொஞ்சம் காகாவோ கொண்டு வா. அதனால் பான்கேக்குகள் சுவையாகவும் மேலும் கருப்பாகவும் இருக்கும். அதனால தோசைகள் உடனே மிகவும் அழகாக மாறும். அவற்றை சாப்பிடுவது மிகவும் இனிமையாக இருக்கும்.
புதன்கிழமை மீண்டும் அதே செய்கிறது. பான்கேக்குகளை இருண்டதாக மாற்ற முயற்சிக்கிறது. ரெயின்போ, நீ என்ன செய்யற?
சரி, எனக்கு மிகவும் சுவையான பான்கேக் சமைக்க நேரம் வந்துவிட்டது. இதற்கு ஒரு விசித்திரமான நிறமும் இருக்கும். கருப்பாக அல்ல, ஆனால் வண்ணமயமாக. விசித்திரம், ஏன் இந்த பான்கேக் கலவை பிழியப்படவில்லை? ஓ
ஓ, கண் பகுதியில்.
பெரிய விஷயமில்லை. இதுவும் ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கு. என்ன ஒரு அழகான யூனிகார்ன்.
அது உண்மையிலேயே அழகாக இருக்கிறது. நல்ல வேலை.
என் பான் கேக்குகள் போலவே உன் பான் கேக்குகளும் சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை நான் ஏற்கனவே ஒரு மலை அளவுக்கு பான் கேக்குகளை சுட்டுவிட்டேன். மேலே கொஞ்சம் வெண்ணெய் சேர்க்கவும். மேபிள் சிரப் சேர்ப்பதும் நல்லது. என் பேத்தி அதை மிகவும் விரும்புவாள் என்று எனக்கு தெரியும்.
And fresh hair curry all tutorial First like south am curry strawberry syrup utruan sex spider swing I was swinging my creature Bill sella selendical கூட அதிகமாக இருக்காது.
எவ்வளவு பயங்கரம்! இந்த பான்கேக்குகள் உண்மையில் மிகவும் பயங்கரமாக இருக்கின்றன. எங்கள் நீதிபதி எந்த பான்கேக்குகளை விரும்புவார் என்று பார்ப்போம்.
அனைத்து பான்கேக்குகளும் மிகவும் ருசியாக இருக்கின்றன. ஆனால் யூனிகார்ன் பான்கேக் மிகவும் நகைச்சுவையாக தெரிகிறது. இது எப்படி ருசிக்கிறது என்று பார்ப்போம். அற்புதம்! எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இப்போது நான் பாட்டியின் சிறப்பு பான்கேக்குகளை சுவைக்கப் போகிறேன். பார்ப்போம். அவை எப்போதும் போல நிஜமல்லாதவை. கடைசியாக இவை மட்டுமே மீதம் இருக்கின்றன. அவை எவ்வளவு பயங்கரமாக உள்ளன. இவை சிலந்திகள். புதன்கிழமை எனக்கு அவற்றை பார்த்தால் பயமாக இருக்கும் என்று தெரியாதா? எனவே உடனே இந்த பூச்சிகளை என் பான்கேக்கிலிருந்து அகற்றி விடுவேன். இப்போது அவை எவ்வளவு சுவையாக உள்ளன என்பதை அறிய முடியும். அவை மிகவும் நன்றாக உள்ளன. ஆனால் வெற்றியாளரை தேர்வு செய்வது மிகவும் கடினம். எப்போதும் பாட்டியின் பான்கேக்குகள் சிறந்தவை. ஆகவே இதுவே வெற்றியாளர்.
பெண்ணே, கோபப்படாதே. ஒரு நாள் உனக்கும் அதிர்ஷ்டம் வரும்.
இப்போது எனக்கு சில பிரெஞ்ச் ஃப்ரைஸ் சமைக்க வேண்டும்.
அது எனக்கு மிகவும் பிடிக்கும்.
நான் உருளைக்கிழங்கை அடிக்கடி வறுக்க மாட்டேன்.
கை வழியிலே வராதே. நான் உருளைக்கிழங்கை தோல் உரிக்க வேண்டும்.
ஏய், ரெயின்போ, நீ எங்களை தொந்தரவு செய்கிறாய்.
என்ன? ஓ, மன்னிக்கவும். துருப்பிடிக்காததால் நான் எதையும் கேட்கவில்லை. இனிமேல் நான் கவனமாக இருப்பேன். எப்படியோ என் உருளைக்கிழங்குகள் கிட்டத்தட்ட தோல் சீவப்பட்டு விட்டன. அதை நன்றாக வெட்ட வேண்டும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், ஏனெனில் துண்டுகள் சரியாக பிரெஞ்சு ஃப்ரைஸ் போல இருக்க வேண்டும். நான் அதை செய்துவிட்டேன். ஆனால் ஏன் வெவ்வேறு நிறங்களில் பிரெஞ்சு ஃப்ரைஸ் செய்யக்கூடாது?
இது ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கு மேலாக இது தனித்துவமானது.
பிராவோ ரெயின்போ, நீ எப்போதும் அற்புதமாக இருக்கிறாய்.
ஏன் இவ்வளவு ஊற்றுகிறாய்? சரி.
பாட்டி, உங்களின் உதவிக்கு நன்றி. முதல் தொகுப்பு உருளைக்கிழங்குகள் ஏற்கனவே முடிந்துவிட்டது. நீங்கள் வெறும் துண்டுகளை அழகாக ஒரு தட்டில் ஒழுங்குபடுத்த வேண்டும். இதோ, இது அற்புதமாக இருக்கிறது.
எனக்கும் பொரிக்க நேரம் வந்துவிட்டது. நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கிறேன். மேலும் அடுப்பை சூடாக்க வேண்டும். இப்போது எண்ணெயில் உருளைக்கிழங்குகளை சேர்க்கலாம். இது எரியாமல் கவனமாக செய்ய வேண்டும். நீ புதன்கிழமை நான் சட்னி கொஞ்சம் கடனாக வாங்கலாமா? நான் கொஞ்சம் எடுப்பேன். நன்றி. சரி, என் பிரெஞ்சு ஃப்ரைஸ் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. அதை ஒரு தட்டில் வைக்க மட்டுமே உள்ளது. என் பேத்தி மகிழ்ச்சி அடைவாள். இதோ.
ஆஹா, நானும் இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
நீங்கள் ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? இப்போது நான் உங்களுக்கு உண்மையான பிரெஞ்சு ஃப்ரைஸ் என்ன என்பதை காட்டுகிறேன். கென்ட், ஒரு கருப்பு எண்ணெய் கொண்டு வாருங்க.
அடே சுத்தி. ஓ இல்ல, நான் எப்போதும் மறந்து விடுகிறேன். மற்றொரு பக்கத்தையும் தெளிக்க வேண்டும். ஆனால் சரி, நான் எப்படியும் உருளைக்கிழங்குகளை கருப்பாக வண்ணம் பூசப் போகிறேன். இதை உணவு பசை வண்ணத்துடன் செய்வேன். கென்ட், உன் உதவிக்கு நன்றி. சசைனி கானை எடுத்துச் செல்லலாம். சோ இப்போது என் பனி உருளைக்கிழங்குகளை அழகாக ஒழுங்குபடுத்துவது. இந்த சுற்றில் என் உருளைக்கிழங்குகள் வெல்லும் என்று எனக்கு நிச்சயமாக தெரிகிறது. கொஞ்சம் கெட்சப், அருமை.
ஹா ஹா ஹா, வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது எல்லாம். எங்கே தொடங்குவது? ஒருவேளை முதல் ஒன்று புதன்கிழமையின் உருளைக்கிழங்குகள் ஆகலாம். அவள் மீண்டும் ஏதோ கருப்பு செய்தாள். அது குறைந்தபட்சம் சுவையாக இருக்கும் என நம்புகிறேன். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் நிறுத்த முடியவில்லை. எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் சாப்பிட விரும்புகிறேன். ஆஹா, இப்போது எதுவும் இல்லை என்பதில் வருத்தம். பிராவோ, இது மிகவும் நல்லது. சரி, பாட்டியின் உருளைக்கிழங்கை சுவைக்க நேரம் வந்துவிட்டது. இது மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. நீங்கள் மிகவும் நல்லவர்கள். மேலும் எனக்கு பிரெஞ்ச் ஃப்ரைஸ் மிகவும் பிடிக்கும். அதனால் நான் அவற்றை ஏற்கனவே சாப்பிடுகிறேன்.
ஓ, கடைசி ஒன்று. ஏன் அவள் வெறும் பிரெஞ்சு ஃப்ரைஸ் மட்டும் சாப்பிட முடிகிறது? மூன்றாவது ரெயின்போவிலிருந்து இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ ஆம், இது சுவையாக மட்டுமல்ல, மிகவும் அழகாகவும் இருக்கிறது. இதையும் ஒரே நேரத்துல சாப்பிடுவேன். ஆஹா, நான் அதிகமாக சாப்பிட்டு விட்டேன். என்னை பிடி.
பெண்களே, நாமெல்லாம் வென்றுவிட்டோம். வெள்ளிக்கிழமை கையில் என்ன ஒரு மோசமான கையெழுத்து! மிகவும் மோசமாக இருக்கிறது.
இந்த முறை எனக்கு ஒரு பர்கர் வேண்டும். நீ என்னை ஏமாற்ற மாட்டாய் என்று நம்புகிறேன்.
அது முடிஞ்சிடும். எளிது. நான் இன்னும் பர்கர்கள் சமைக்கல, ஆனால் அதுல எதுவும் சிக்கலானது இல்லை என்று நினைக்கிறேன். கத்தி எங்கே?
இது புதன்கிழமை கத்தியை கவனமாக பயன்படுத்தவும். இவை விளையாட்டுப் பொருட்கள் அல்ல. சரி, பனை கற்றையை இரண்டு துண்டுகளாக வெட்டி ஒவ்வொரு துண்டையும் வாணலியில் வறுக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் கட்லெட் சமைக்க தொடங்கலாம். அது மேன்மையாக இருக்கிறதா இல்லையா என்பது முக்கியமல்ல. முக்கியமானது இது உண்மையில் சுவையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் சீஸ் சேர்த்தால் கேடு இல்லை. நீங்க பர்கர் சுவைக்க தொடங்கலாம். ஒரு ஃபன், ஒரு லெட்டூஸ், இலை, வின்பிஸ், சீஸ், அவனுமே கொஞ்சம் சாஸ், டாடா பர்கர் ஷர்ட் கிளியர் ஓஸ் என் சொல் ஹே கேண்ட், ஒரு பனைப்பிடி. ஓ, நான் அதை பயமுறுத்தியதாக நினைக்கிறேன். அப்படி ஃபைய நினைக்கல.
இனி வானொலி இல்லை. பரவாயில்லை, நான் சிண்டிக்காக எனது சுவையான இனிப்பு பர்கரை சமைக்கப் போகிறேன். அவள் இதனால் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாள். பன்களை பதிலாக நான் டானட்களை பயன்படுத்துகிறேன். மேலே சில சாக்லேட் மற்றும் அடுத்தது சில சுவையான சாஸ். இது உண்மையில ரொம்ப புளிப்பா இருக்குது, ஆனா ரொம்ப நல்லது. இப்பொழுது சில மார்ஷ்மெல்லோஸ் மற்றும் மார்மலேட்ஸ், ஸ்ட்ராபெரி சிரப். பின்னர் நான் சர்க்கரை மற்றொரு டோனட் பகுதியால் மூடுவேன். இவ்வளவு சர்க்கரை.
ஹாய் வச்சு பர்கருக்கு மேல் பண்ண போறேன். அது ஒரு தலை வடிவில் இருக்கிற பர்கர். மோஸ்ட்லி நான் சுவேன் கட்லெட் இருக்கணும். நான் நிச்சயமாக கருப்பு பன்களை பயன்படுத்துவேன். அதுல நான் ஒரு சீஸ் துண்டை வைப்பேன். சீஸ் வழியாக நான் காட்டுவது போல வெட்டப்பட வேண்டும். மேல் பணியில் ரெண்டு துளைகள் செய்வேன். கென்ட், எனக்கு கொஞ்சம் மஸ்டர்ட் கொண்டு வா.
சில துளைகள்.
இப்போ நான் அங்கே மஸ்டர்ட் வைக்க போகிறேன். கென்ட், நீ சீக்கிரம் செய்யலாமே. ஏய், அதை நேரா ஊற்றுகிறேன்.
By நல்லரிக்காயின் the recover ring and கொண்டு verserin sountic Borvan Malmers sauce burger கிட்டத்தட்ட யாச்சின் சோன் ஸ்டால குச்சிலின் சம்கிரல் சன்ஸ்பீட் வைன்ஸ் கிரீப்பி என்ன வச்சிருந்தார் பாருங்க. அவன் அன்புரையும் விழுங்க தயாரா இருக்கிறேன். சிண்டி, விரைவாக அதை சாப்பிடு.
எவ்வளவு குளிர்! ஓ வென்ஸ்டே, நீ மீண்டும் என்னை பயமுறுத்துகிறாய். அப்படியென்றால் பர்கர் முழுமையாக இருக்கிறது. அவை மாமர்லேட் கண்களா? அவையே. நான் அவற்றை விரும்புகிறேன். இப்போது பர்கர் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தொப்பி வடிவத்தில் அதை உருவாக்கும் யோசனை மிகச் சிறந்தது. மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் அதிகமாக சாப்பிடாமல் இருக்க அடுத்த பங்கேற்பாளரிடம் செல்வேன்.
பாட்டி என்னக்காக என்ன தயாரிச்சிருக்கிறாருன்னு பார்ப்போம். உங்க பர்கர் நிச்சயமாக ருசியாக இருக்கிறது. ஆனால் இது சாதாரணமாக இருக்கிறது. நான் இன்னும் அதிகம் எதிர்பார்த்தேன்.
ரெயின்போ என்ன செய்துள்ளார் என்று பார்ப்போம். அவளின் பர்கர் நிஜமல்லாதது போல தெரிகிறது. எனக்கு இது சுவையாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். சுவையாக இருந்தாலும் இனிப்பு. நான் மதிய உணவு சாப்பிட விரும்பினேன். எனவே இந்த சுற்றில் புதன்கிழமை வெற்றி பெறுகிறது.
இறுதியாக வெற்றி வரும் என்று எனக்கு தெரியும்.
இந்த முறை எனக்கு தாகமாக இருக்கிறது. ஒரு காக்டெயில் மூலம் என்னை ஆச்சரியப்படுத்துங்கள்.
நான் உன்னை ஆச்சரியப்படுத்த முடியும். இது முடிஞ்சிடும். ஒரு காக்டெயில் என்று சொல்றீங்களா? நான் முயற்சிக்கிறேன். கென்ட், என்னை தொந்தரவு செய்யாதே. சரி, இங்கே இந்த ஆடம்பரமான மில்க் ஷேக்குகள் எப்படி தயாரிக்கப்படுகின்றன? முதலில் பால் பயன்படுத்த வேண்டும் என்று தெரிகிறது.
ஆனால் அதில் முழு சாக்லேட் பார் ஒன்றை உருக்கினால் அது சிறப்பாக இருக்கும்.
அதை உள்ள வச்சு நல்லா கலக்குவோம்.
நான் அந்த காக்டெயில ஒரு பிராண்டட் மக்களை பால் மாடுவேன். சிண்டி கில்ச்சோட இருப்பாள் அப்படின்னு நம்புறேன். அவளுக்கு காகாவோ பிடிக்கும் என்று எனக்கு தெரியும். எனவே அவளுக்கு என் காக்டெயிலும் பிடிக்கும் என்று நம்புறேன்.
காகாவை விளையாடுவது சலிப்பாக இருக்கிறது. ஏன் ஒரு குளிர்ச்சியான ரெசிபி படி ஒரு காக்டெயில் செய்யக்கூடாது? முதலில் எனக்கு ஒரு வெள்ளை சாக்லேட் பார் வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு மீதியை பால் சேர்த்து உருக்குவேன். வெள்ளை சாக்லேட் உங்கள் காக்டெயிலை பழுப்பு கசிவாக மாற்றாது. இப்போது கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சமா? கண்டிப்பாக. முக்கியமானது என்னவென்றால் இது ருசியாக இருக்கிறது. இப்போது நீங்கள் கொஞ்சம் பால் சேர்க்கலாம். ஐயோ, ஓ, அது கொஞ்சம் அழுக்காகிச்சு. ஆனா பரவாயில்ல, பால் ருசியா இருக்குது. அதனால நான் ருசியா இருக்கேன் அப்படின்பதை குறிக்குது. என் காக்டெயில மேலும் பிரகாசமாக்க நான் கொஞ்சம் உணவு நிறம் விடுவேன். அது ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போது அதை கிளறுவோம்.
ஏ, சரியானது.
நீங்கள் உணர்வுடன் கூட பரிசோதிக்கலாம். உதாரணமாக அலங்கரிக்கப்பட்ட ஜாரில் ஒரு காக்டெயில் பரிமாறலாமே. சிண்டி இப்படிப்பட்ட ஒரு செயலை மதிப்பார் என்று நினைக்கிறேன். வாவ், அதில் ஊற்றுகிறேன்.
இப்போ கொஞ்சம் விசிறப்பட்ட கிரீம் சேர்க்க நேரம் வந்துச்சு. ஏனெனில் இது மிகை ஆகாது. அனைவருக்கும் இது பிடிக்கும், எனக்கும். மேலும் மார்ஷ்மெல்லோஸ் மறக்காதீர்கள். இப்போ ஒரு ஸ்ட்ராபெர்ரி எட்ஜாட்.
புதன்கிழமை.
ஓ சரி, நானும் ஒரு ரொம்ப தனித்துவமான காக்டெயில் செய்வேன். முதலிலே அது ஒரு குளிர்ந்த மண்டையில் இருக்கும். இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப், இது அருமையாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் வழக்கமான காக்காவை உள்ள ஊற்றுவேன். ஆனால் அதை இன்னும் சுவாரஸ்யமாக்குவதற்காக நான் அதனோட கிரீமை சேர்த்துடுவேன். என்னிடமும் வௌவால்களின் வடிவில் ஜெல்லி மிட்டாய்களும் உள்ளன. சிண்டி கண்டிப்பாக இதை விரும்புவாள். தயார். சிண்டி, வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது.
புதன்கிழமை உன் காக்டெயில் மூலம் தொடங்கலாம். இது மீண்டும் பயங்கரமாக தெரிகிறது. இந்த பயங்கரமான மார்மலேடை நான் கண்டிப்பாக சாப்பிடப் போவதில்லை. சுவையானது, ஆனால் மிகவும் சாதாரணமான காகாவோ போல தெரிகிறது. பாட்டி என்ன தயாரித்திருக்கிறார் என்று பார்ப்போம். அவரிடம் எல்லாவற்றிலும் அழகான குவளை இருக்கிறது. வாவ், மீண்டும் காகாவோ, மிகவும் எளிது.
ரெயின்போவின் காக்டெயில் மிகவும் சுவாரஸ்யமாக தெரிகிறது. இதனால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று நம்புகிறேன். ஏ
வாவ், எவ்வளவு டாப்பிங்ஸ்! இதோ, இது ஒரு உண்மையான காக்டெயில். ரெயின்போ, இந்த முறை வெற்றி உன்னுடையது.
ஹூரே, நான் மிகவும் முயன்றேன்.